வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். மூவாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிளச் அசம்பிளி பார்த்தீங்கன்னா புதுசுங்க. Crown oil, engine oil, hydraulic oil மூணுமே வந்து புதுசாக மாற்றிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். டிஎன் நாற்பத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டியில் தாங்க இருக்குது. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.